அன்னைக்கு நீ வாங்கிட்டு வந்து ஸ்லை ஃப்ரூட்டி குடிச்சார்ல, இப்போ நான் வாங்கிட்டு வரேனே, அவர் குடிக்கிறாரான்னு பார்ப்போம்னே.
கேளு, நீயே கேளு.
ஏனே அன்னைக்கு அந்த வீடியோவில் ஃப்ரூட்டிலாம் குடிச்சிங்க, இன்னைக்கு இந்த வீடியோவில் ஸ்லைஸ் குடிச்சு காட்டுங்கண்ணே, நான் பார்க்குறேன் உங்களை. என்னங்கண்ணே?
கூலிங்கா இருக்காடா?
கூலிங்லாம் இல்லைண்ணே, உங்களுக்கு குடிக்கிற மாதிரி இருக்குண்ணே, குடிச்சு காட்டுங்க, உங்களுக்கு ஒரு வீடியோ.
ஆ, இப்போதான் நான் சாப்பிட்டேனே. சரி, ட்ரை பண்ணி பார்ப்போம். ஏய், மிஸ் பண்ணிக்கலாடா.
போதை பொருள். ஏய் என்னண்ணே தீ மட்டும் மண்டிக்கிட்டு இருக்காரு, பரவாயில்லையப்பா.
நாற்பத்தஞ்சு செகண்டில் குடிக்க ஆரம்பிச்சார்.
ஆஹா பரவாயில்ல, ரெண்டு நிமிஷத்தில் குடிச்சிட்டாரு.
ரெண்டு நிமிஷமா பதினஞ்சு செகண்ட் தான்டா ஆகுது விளக்கெண்ண.
எனக்கு தெரிஞ்சு இவருக்கு ரெண்டு லிட்டர் வாங்கிட்டு வந்திருக்க கூடாது, அஞ்சு லிட்டருக்கு ஏன்னா வாங்கிட்டு வந்திருக்கணும். தப்பு பண்ணிட்டோம். ஆமாம், நம்ம எங்கே வீடியோ எடுக்கணும்னா வந்தோம், சிக்கிட்டாரு, எடுத்துட்டோம். சூப்பர் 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 சார். அம்மனே உங்களுக்கு ஒரு பாராட்டுகள், ஒரு கைதட்டு, உங்களுக்கு ஒரு வியூஸ்.